அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா, பொதுவாகவே பெண்களுக்கு தாய்மார்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கவலை, பொழுது விடிஞ்சால் இன்றைக்கி என்ன ஆணம் காய்ச்சிறது அப்படின்னு தான் யோசனையாக இருக்கும். ஸோ காய்கறி அது இல்லையே இது இல்லையே எந்த கவலையும் பட வேணாம். நம்ம இருக்கிற சின்ன வெங்காயத்தை வச்சு ஈஸியாக சிம்பிளாக ஒரு புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை தொட்டுக்கிட்டே நம்ம சாப்பிட்றலாம். அந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை முழுசாக வெட்டி ரெண்டாக கீறி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் மசாலா உள்ளே போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, வேர்க்கடலை, தேங்காய் துருவுனது மூணையும் சம அளவு எடுத்து நல்லா வெறும் வாணலியில் வறுத்து ஆற வச்சு மிக்சியில் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க நைஸாக தண்ணி விட்டு. இப்போ ஆணம் குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை விட்டுக்கோங்க. கடுகு, காய்ந்த மிளகாய், கடலைப்பருப்பு, பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வெங்காயம் ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தேன், அது கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கீரி போடுங்க. நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. குழம்பு நல்லா மணமாக இருக்கும். எல்லாம் வதங்கினதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயில் வறுத்துக்கிறேன். இப்போ கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. மசாலாலாம் வதங்கினதுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் இருக்குல்ல, வேர்க்கடலை, தேங்காய், அது அந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் விட்டு கலக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியும் இந்த குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம இந்த குழம்பு வந்து தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் கிரேவி பதத்துக்கு வச்சுக்கலாம். வச்சு ஒரு கலரி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இருபது நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சு திறந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து எண்ணெய் விட்டு இந்த சின்ன வெங்காயத்தை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பச்சையாக போட்டால் பச்சை வாசம் அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வறுத்து நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பச்சை வாசம் பிடிக்கும்னா அப்படியே இந்த குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பத்து இருபது நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கும்போது குழம்புலாம் நல்லா வெந்து சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துட்டு கொத்தமல்லி இலை கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு திறங்க. சுவையான சின்ன வெங்காயம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.